Bharatiya Janata கட்சியில் 1991லிருந்து 3 பத்தாண்டுகளுக்கு மேலாக கட்சியினுடைய பொதுச் செயலாளராக, தேசிய செயலாளராக, தமிழகத்தில் தேசிய சக்திகளின் குரலாக இருந்த அண்ணன் இல கணேசன் அவர்கள் மறைந்து விட்டார் என்பதை நம்ப மனசு மறுக்கிறது. 1975லிருந்து 50 ஆண்டுகளுக்கு மேலாக அவரோடு RSSிலும் பிறகு பாரதிய ஜனதா கட்சியிலும் இணைந்து பணியாற்றி இருக்கிறேன். பர்சனலி ஒரு அரசியல் வழிகாட்டியாக நல்லது கெட்டது எல்லாவற்றிலும் என்னோடு பயணித்த அண்ணன் கணேசன் அவர்கள் இப்பொழுது இல்லை என்று ஏற்க முடியவில்லை. அவர் தமிழ் மொழியின் மீது தாழாத பற்று கொண்டவர், தேசிய சக்திகளுக்கு ஒரு உந்து சக்தியாக இருந்தவர். அன்னாரை இழந்து வாடும் அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய இதயபூர்வமான அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலேயே அவருக்கு பாரதிய ஜனதா கட்சி தான் குடும்பம். அந்த மாதிரியாக இன்றைக்கு அவருடைய வழிகாட்டுதல் இல்லாமல் அரசியலிலே தத்தளி கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர்கள் அனைவருக்குமே அவர்களுடைய இழப்பை எப்படி ஈடு செய்வது என்று தெரியவில்லை.